Shirdinath Sadguru Shri Sai Baba की जय।
ஓம் சாய்ராம். சாய் மகிமா டிவி நேயர்களுக்கு வணக்கம். சத்குருவை என்னிடம் அனுப்புங்கள், ஏன் உங்களால் முடியாதா? இந்த கேள்வியை யார் கேட்டது அப்படின்னு பார்த்தோம்னா, மகாபக்தரான டாக்டர் திரு கேஷவ் கவன்கர் அவர்கள் தன்னுடைய வீட்டில் ஞானி ரூபத்துல வந்த பாபா கிட்ட கேட்டாரு. சாய் வேதம் பதிவுல பாபா கவன்கர் அவர்களுக்கு செஞ்ச மிகப்பெரிய அற்புதத்தை பத்தி தான் பகுதி ஒன்று, ரெண்டு மற்றும் மூன்றுல வந்து நம்ம பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியா நான்காவது பகுதியில இன்னும் நிறைய விஷயங்களை பாபா நமக்கு சொல்றாரு. போன மூன்றாவது பகுதியில ஞானியா வந்த பாபா கவன்கர் அவருடைய பிள்ளைகளை அழைச்சு சில அறிவுரைகளை வந்து சொன்னாரு. மேற்கொண்டு என்ன நடந்தது அப்படின்றத பத்தி இந்த நான்காவது பகுதியில நம்ம பார்க்கலாம். அதாவது போன மூன்றாவது பகுதியுடைய இறுதியில பார்த்தோம் அப்படின்னா, பாபாவா வந்த அந்த ஞானி கவன்கர் கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்களுடைய மகன்களை வந்து என்கிட்ட கொடுங்க, அவங்களுடைய நலனை வந்து நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா அந்த ஞானி அடுத்ததா என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க என்னோட வர வேண்டாம் அப்படிங்கிறார். யார்கிட்ட சொல்றாரு? அவருடைய மகன்கள் கிட்ட, கவன்கருடைய மகன்கள் கிட்ட சொல்றார். சாய்பாபாவுக்கு சேவை செய்ய தேவையில்லை அப்படிங்கிறார். அவர்தான் பாபா, அவரே அப்படி சொல்றார், சாய்பாபாவுக்கு சேவை செய்ய தேவையில்லை. ஏன் அப்போ யாருக்கு சேவை பண்ணணும் அப்படின்னா, பெற்றோர்களுக்கு சேவை பண்ணுங்க அப்படிங்கிறார். அதுலயும் தாய் தகப்பனை இழந்தவங்க சாய்பாபாவுக்கு சேவை பண்ணுங்க, தாய் தகப்பனை இழந்தவங்க சாய்பாபாவுக்கு சேவை பண்ணுங்க, பெற்றோருக்கு செய்யற சேவையே முதன்மையானது அப்படிங்கிறாரு அந்த ஞானி, அதாவது பாபா. அதுக்கப்புறமா தினுவை பார்த்து, நீ உன்னுடைய பெற்றோர்களை வந்து ஏமாத்தக்கூடாது, எப்பவும் பொய் சொல்லக்கூடாது, எப்பவும் உண்மையே பேசணும். ஆனா நியாயமா நடந்துக்காதவங்க கிட்ட உண்மைக்கு புறம்பா பேசுறதுல தவறில்லை அப்படிங்கிறார். தினு வந்து பொய் சொல்றவர் கிடையாது. ஒரு முறை என்னாச்சு அப்படின்னா, தன்னுடைய கல்லூரி நாடகத்துல கலந்து கொள்ளறதுக்கு அவர் வந்து விருப்பப்படும் போது குடும்பத்தினர் அதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனாலும் குடும்பத்தார்கிட்ட அதை பத்தி தெரிவிக்காம அந்த கல்லூரி நாடகத்துல போய் அவர் கலந்துக்கிறார். இப்படி வந்து அவர் பொய் சொல்றார். இந்த நாடக பயிற்சியின் காரணத்தால நேரத்தை வீணாக்கி கடைசியில அந்த ஆண்டு பரீட்சையில வந்து அவர் தேர்ச்சி பெற முடியாம போச்சு. ஞானி இந்த ஒரு விஷயத்தை தான் அவருக்கு சுட்டி காட்டினார். அவருக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கு அப்படின்றது ரொம்பவும் ஆச்சரியமா இருந்தது. அதுக்கப்புறமா அவர் தினு கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் உனக்கு தேங்காயை கொடுத்துருக்கேன், நீ என்ன மாதிரி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காத அப்படின்னுட்டும், என் கூடவே இருக்கவும் முடியாது, மிஞ்சி போனா என் கூட ஒரு நாள் மட்டும்தான் உன்னால வந்து சகிச்சுக்க முடியும், அதனால நான் யாரையும் என் கூட வந்து அழைச்சிட்டு போகல அப்படின்னு சொல்றார். கஷ்டப்பட்டு படிச்சு அதுல தேர்ச்சி அடையறதுக்கு முயற்சி பண்ணுங்க அப்படிங்கிறார். இப்போ அந்த ஞானி கவன்கர் அவருடைய பிள்ளைகளுக்கு வந்து அறிவுரை கொடுத்து முடிச்சாச்சு. அடுத்தது கவன்கர் கிட்ட வராரு.
என்ன சொல்றார் அப்படின்னா, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க அப்படிங்கிறார். அதுக்கு கவன்கர் எனக்கு ஒன்றும் வேணாம் அப்படின்றார். அந்த ஞானி, என்ன உங்களுக்கு ஒன்றும் வேணாமா? ஆனா உங்களுடைய பிள்ளைகளுக்காக உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வேணுமே. உங்களுக்கு நிலம் வேணும், பங்களா வேணும், உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும், உங்களுடைய கடன்கள் எல்லாம் தீரும், எந்த பிரச்சனையும் நீங்க இல்லாம இருப்பீங்க. ஆனா உங்களுடைய உரிமையை மற்றவங்க கிட்ட காட்டாதீங்க அப்படிங்கிறார். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இதுல நிறைய விஷயங்களை சொல்லியிருந்திருப்பாரு. விரதம் இருக்கிறதுக்கு எந்த ஒரு அவசியமும் கிடையாது, உங்களுடைய உடலை நீங்க வருத்திக்காதீங்க. அதே மாதிரி படுக்கையில படுத்துக்கோங்க, தரையில படுக்காதீங்க. நான் என்னைக்கும் உங்களை பாதுகாக்கிறேன். என்னுடைய தாய் எப்பவும் வந்து கடுமையா உழைக்க சொல்றா. நான் இங்க தான் ஒரு மாதம் இருக்க போறேன். என்ன சொல்றாரு? நான் இங்க தான் ஒரு மாதம் முழுக்க இருக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா அந்த ஞானி அவருடைய வலது உள்ளங்கையை காமிச்சு எல்லா விரல்களையும் ஒன்னொன்னா விளக்கி சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த வலது கை வந்து கடவுளுடையது, அது கடவுளை வந்து உணர்த்துது. நம்முடைய கட்டை விரல் பூமியாகும், ஆள்காட்டி விரல் அப்படின்றது நம்முடைய சத்குருவாகும், நடுவிரல் அப்படின்றது பிரம்மாவாகும், மூன்றாவது விரல் அப்படின்றது விஷ்ணுவாகும், நான்காவது விரல் அப்படின்றது சிவபெருமானையும் குறிக்குது. அதனால எல்லா உறவுகளையும் நல்லா நினைவுல வச்சுக்கோங்க. அதனால தான் நம்ம வாயில ஒரு கவலம் அன்னத்தை போடும்போது இந்த அஞ்சு விரல்களையும் நம்ம சேர்த்து உபயோகிக்கிறோம். ஒரு கவலம் அன்னம் அப்படின்றது பெருமாள் கோவிந்தனை வந்து குறிக்குது. இதுல ஏதாவது ஒரு விரலை நாம உபயோகிக்காம இருந்தோம் அப்படின்னா அதை எடுத்துக்கும் போது இல்லை ஏதோ ஒரு விரலை வந்து நம்ம தவிர்த்தோம் அப்படின்னா கோவிந்தன் வந்து கீழே விழுந்துடுவாரு. அதனால என்னைக்கும் சாப்பிடும்போது சத்குரு மேல நம்முடைய கவனம் இருக்கணும், எப்பவும் பணிவன்புடனும் தாழ்மையோடும் நடந்துக்கணும் அப்படின்றது நம்முடைய மனசுல எப்பயும் வந்து நினைவு வச்சுக்கணும் அப்படிங்கிறார். இதுதான் உங்களுடைய உண்மையான கௌரவம் அப்படிங்கிறார். அதுக்கப்புறமா ரொம்ப சாதாரணமா அந்த ஞானி அவருடைய பாதத்தை வந்து முன்ன வைக்கிறார். அந்த சந்தர்ப்பத்தை தவறவிடக்கூடாது அப்படின்னு நினைச்சு அவருடைய பாதத்துல வந்து கவன்கர் வந்து தலையை வச்சு வணங்குறார். ஞானி அதை தடுத்து நிறுத்தினதோடு என்ன இது அப்படின்னு வந்து கேட்டார். உங்களுடைய சத்குருவுக்கு முன்னாடி நீங்க நமஸ்காரம் பண்ணுங்க அப்படின்னார். கவன்கர் அவர் சரியா தான் செய்யறாரு, அவர் சத்குருக்கு தான் வந்து பண்றாரு, அவருடைய சத்குரு பாபா தானே, அதனால அவர் பண்றாரு. ஆனா இங்க பாபா அந்த ஞானி ரூபத்துல வந்திருக்கிறவரு அது வேண்டாம், நமஸ்காரம் பண்ணாதீங்க, உங்களுடைய சத்குருவுக்கு தான் பண்ணணும் அப்படிங்கிறார். அவர் கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டேங்கிறார் அவர் பாபா தான் அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த ஞானிக்கு குடும்பத்தினர் எல்லோரும் அவங்களுடைய நமஸ்காரங்களை தெரிவிக்கிறாங்க. அப்போ கவன்கர் என்ன பண்றாரு அப்படின்னா, முதல் தடவை வந்து நமஸ்காரம் பண்ணும்போது முடியாது அப்படின்ட்டார், பண்ணக்கூடாது அப்படின்ட்டார் இல்லையா அந்த ஞானி. அப்போ மறுபடியும் ஒரு முறை அந்த ஞானியுடைய பாதத்தை தொடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது கவன்கருக்கு. இந்த முறை அவர் சிரிச்சுக்கிட்டே அவர் நமஸ்காரம் செய்யறத வந்து அந்த ஞானி தடுக்கலை, அவர் சிரிச்சுக்கிட்டே இருக்கார். அந்த ஞானியுடைய பாதம் எவ்வளோ ஒரு அழகா இருந்ததுன்றதை வந்து அவர் சொல்லியிருக்காரு. அதாவது அந்த பாதம் வந்து அழகா மென்மையா புதுசா பிறந்த அந்த குழந்தையுடைய பாதத்தை மாதிரி செவந்து இருந்தது, அவ்வளோ சாஃப்டா இருந்ததாம். அவருடைய பாதத்துல ஒரு வெடிப்பு கூட இல்லை, ஞானியுடைய பாதங்களை தொடுறதுக்கே ரொம்ப மிருதுவா இருந்தது அப்படின்னு சொல்றாரு கவன்கர். சட்டுன்னுட்டு அந்த ஞானி அவருடைய பாதத்தை தன்னுடைய பச்சை நிற துணியால வந்து மறைச்சுக்கிட்டார். அப்போ கவன்கர் அவர்களுக்கு திடீர்னுட்டு அவருடைய வீட்டுல வேலை செய்யறவர் பணியாளர் அவர் வந்து ஞாபகத்துக்கு வருது. அவருடைய பேர் நாத்து. அப்ப அவர் என்ன பண்றாருன்னா, கவன்கர் நாத்துவை கூப்பிட்டு அந்த ஞானிக்கு நமஸ்காரங்களை தெரிவிக்க சொல்றாரு. நாத்து ஒரு ஏழை பணியாளர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஞானிக்கு அறிமுகப்படுத்துறாரு கவன்கர். அதை கேட்டு அந்த ஞானி என்ன சொல்றாரு அப்படின்னா, அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை, கடவுள் எல்லார்கிட்டையும் வராரு, அவர் சரியோ தவறோ, நல்லது செஞ்சிருக்காரோ இல்ல பாவங்களை செஞ்சிருக்காரோ, ஏழையோ பணக்காரரோ, எல்லாரையும் ஒரே பார்வையில தானே பாக்குறாரு, எல்லார் மீதும் சமமான அன்பை தான் பொழியிறாரு. வசதி படைச்சவன் அப்படின்றதுக்காக ஏதாவது தனி சிறப்பு இருக்கா என்ன? அவங்களுக்கு என்ன மூணு இல்ல அதுக்கு மேல கைகளா இருக்கு? அவங்களும் எல்லார மாதிரி தானே. ஏழை அதனால என்ன? என்னுடைய சட்கா கூட சின்னதா தான் இருக்கு, என்னுடைய சில்லிமும் சின்னதா தான் இருக்கு, என்னுடைய சட்கா இன்னும் வளரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், ஆனா அது முடியாது. அப்போ நான் என்ன செய்யணும்? நான் பொறுமையோடு இருக்கணும், எல்லோருடைய பிரார்த்தனையும் நிறைவேறணும், அசைக்க முடியாத திடமான நம்பிக்கை வேணும், பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறமா அவர் பாபாவை பத்தியே பேசுறாரு. அவரே பாபா, அவர் என்ன சொல்றாரு பாருங்க. பாபாவை பார்த்திருக்கீங்களா? அவர் எவ்வளோ பொறுமையா இருக்காரு. அவர் மேல வந்து கூழாங்கற்களும் கற்களும் வந்து பெரிய பெரிய கல்லெல்லாம் வந்து போடப்பட்டது. ஆனாலும் அவர் எவ்வளவு பொறுமையா காத்தாரு. அதனால என்ன துன்பம் வந்தாலும் பொறுமையா இருங்க, அதுவே உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை கொடுக்கும். என்னுடைய அன்னையானவள் என்னை வந்து விடுறதே கிடையாது, என்னை அடிக்கிறா, இருந்தாலும் நான் அவளுடைய உத்தரவு மீறி எதுவுமே நான் செய்யறது கிடையாது, செய்யவும் முடியாது அப்படின்றார். நீங்க பாபாவுக்கு சேவை செஞ்சிருக்கீங்க, அதனால பாபா மறுபடியும் பிறக்க வேண்டியதா இருக்கும். அவர் உங்களுக்கு என்ன கொடுக்க முடியும்? அவர்கிட்ட எதுவும் இல்லை, சுத்தமா ஒண்ணுமே இல்லை. அவர் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா அவரு மத்தவங்க கிட்ட இருந்து கடன் வாங்கவோ இல்ல தன்னுடைய சத்குரு கிட்ட இருந்து திருடணும் அப்படிங்கிறார்.
உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நீங்க திருப்தியா இருங்க, பணிவா இருக்கிறதுனால உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னுட்டு கவன்கர் கிட்ட அந்த ஞானி என்ன சொல்றாரு அப்படின்னா, எப்போ நீங்க சத்குரு கிட்ட வரீங்க அப்படின்னு கேட்டார். அதுக்கு கவன்கர், சத்குருவை என்கிட்ட அனுப்புங்க, ஏன் உங்களால முடியாதா அப்படின்னு கேட்டார். ஏன்னா இவருக்கு தான் தெரியுமே சொல்றவரே சத்குரு தான் அப்படின்னு சொல்லிட்டு, பாபா தானே வந்து ஒத்துக்கவே மாட்டேங்கிறாரே, இவரும் எவ்வளவோ வந்து முயற்சி பண்ணி பார்க்கிறார் கவன்கர். அப்போ அதனால வேணுட்டுமே வந்து இவரும் கேட்கிறார், ஏன் உங்களால அனுப்ப முடியாதா சத்குருவை என்கிட்ட அப்படின்னு கேட்கிறார். இது கேட்ட அந்த ஞானி கொஞ்ச நேரம் எதுவுமே பேசல, மௌனமா இருந்தார். அதுக்கப்புறமா மறுபடியும் என்ன சொல்றார் அப்படின்னா, சரி என்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் வந்து நீங்க எடுத்துக்கோங்க, திருடிக்கோங்க, கொள்ளையடிச்சுக்கோங்க, எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றார். அதுக்கப்புறமா அவர் உதிய வந்து கொடுக்கிறார். இவ்வளவு உதியும் மண்ணையும் தான் நான் உங்களுக்கு கொடுப்பேன், இந்த பூமி மாதாவும் கற்களும் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க அப்படின்னார். இப்போல்லாம் நான் ஷீரடியில பட்டினியா இருக்கேன், நான் இப்போ இங்க உங்களுடைய வீட்டுல வயிறு நிறைய சாப்பிட்டிருக்கேன், நான் உங்களை ஆசிர்வதிக்கிறேன், எப்பவும் நீங்க நலமா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க, எப்பவும் பக்கிரிக்கு வந்து சேவை செய்யுங்க அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறமா அவர் வந்து இந்த புனித பெயர்கள் ஸ்ரீ கணேஷ், ஸ்ரீ கஜானன், திரம்பக், கஜானன், கன திரம்பக் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாம் மூணு மூணு முறை வந்து முணுமுணுத்துக்கிட்டே இருந்தார். அதுக்கப்புறம் என்ன சொல்றார் அப்படின்னா கவன்கர் கிட்ட, சரி இப்போ நீங்க உங்களுடைய மருத்துவமனைக்கு வந்து போயிட்டு வாங்க, நானும் வந்து இப்போ கிளம்புறேன் அப்படின்னு சொல்றார். இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த கவன்கருடைய மனைவி சுஷீலாபாய் அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வீட்டில் வந்து எதுவுமே சாப்பிடலையே அப்படிங்கிறாங்க, ஒரு கப் டீயாவது வந்து குடிங்க, நான் வந்து உங்களுக்கு சிறப்பான முறையில் ஸ்பெஷலாக வந்து நான் போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த ஞானி என்ன சொல்றார் அப்படின்னா, நான் டீலாம் எடுத்துக்கிறது இல்லைம்மா அப்படின்றார். சரி அப்படின்னா ஒரு டம்ளர் பாலாவது எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் தலையை ஆட்டினாரு. அதுக்கப்புறமா அந்த ஒரு கிளாஸ் பால் அவர் முன்னாடி வச்ச உடனே அதுல கொஞ்சம் உதிய கலந்து எல்லார்கிட்டையும் கொடுத்து அதை வந்து குடிக்க சொன்னார். அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, நீங்க ஏதாவது சாப்பிட்றீங்க அப்படின்னா இல்ல குடிக்கிறீங்க அப்படின்னா எனக்கு அது வந்து சந்தோஷத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு முறை வந்து சொன்னார். திடீர்னுட்டு அவர் எழுந்து நின்னுக்கிட்டு அவர் முகத்துல சுத்தி இருந்த அந்த துணியை வந்து முற்றிலுமா வந்து எடுத்தார். அதை பார்த்த உடனேயே கவன்கருடைய குடும்பத்தினர் எல்லாரும் வந்து ஆச்சரியத்துல அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நின்னாங்க.
என்ன பார்த்தாங்க அவங்க? அவங்க வந்து பார்த்தது அப்படியே சாட்சாத்காரா பாபாவை பார்த்தாங்க, நம்முடைய சாய்பாபா. முன்கூட்டியே கவன்கர் அவர்களுக்கு பாபா தான் அப்படின்னு அவர் புரிஞ்சுக்கிட்டாலும் இப்போ அவருக்கு தீர்க்கமாச்சு. சந்தோஷத்துல கவன்கருக்கு ஒண்ணுமே புரியல. பின்ன இருக்காதா, பாபா அப்படியே சாட்சாத்காரரா முன்னாடி நின்னா என்ன பேசுறதுக்கு வரும், வார்த்தையே வராதே. அவர் அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நிக்கிறாரு. இருந்தாலும் அவர் கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டு அவரை நேர்ல பார்த்தோன்னு பாபா அப்படின்னு சொல்லி அவர் கூப்பிடுறாரு. அடுத்த நொடி பாபா என்ன பண்றாரு அப்படின்னா, இவர் கூப்பிடுறதுக்குள்ள சுமார் ரெண்டு மீட்டர் தூரத்துல வந்து அவர் போயிடுறாரு. பாபா தான் வந்து அஷ்டமா சித்திகள் வந்து அவருக்கு அவர் கட்டுப்பாட்டுல இருக்கு இல்லையா, அவருக்கு எல்லாமே தெரியுமே. அப்ப அவர் வந்து காத்துல கூட பறந்து போவார் இல்லையா, அப்படிதான் நடந்தது. ஆனாலும் அவ்வளோ தூரம் போனதுக்கு அப்புறமாவும் பின்னாடி வந்து திரும்பி பார்த்து அவர் தலையில போட்டிருந்த அந்த தலைபாகத்தை எடுத்து பிரியத்தோடு அந்த குடும்பத்தினர் எல்லாருக்கும் வந்துட்டு என்ன சொன்னார் அப்படின்னா, தரிசனத்தை வந்து வாங்கிக்கோங்கோ அப்படின்னு சொன்னார். பாபாவை எப்பவும் வந்து பார்க்கிற பாபாவுடைய அந்த ரூபத்துல அந்த தருணத்துல கவன்கருடைய குடும்பத்தினால வந்து பார்க்க முடிஞ்சது. எப்படி நம்ம பாபாவை பார்ப்போம், அதே ரூபத்துல வந்து அவருடைய வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்காரு அப்படின்னும் போது அது எவ்வளோ ஒரு பேரானந்தமா இருக்கும் இல்லையா? அவர் அவரே தான் சச்சிதானந்த சத்குரு சாய் பாபா. சட்டுன்னுட்டு முன்புறம் திரும்பி கிடுகிடுன்னு சொல்லிட்டு காத்துல பறந்தது போல இருந்தது. ஓர் ரெண்டு நிமிஷத்துக்குள்ள அவர் முற்றிலுமா கண்கள்ல இருந்து மறைஞ்சே போனார். இப்படி ஒரு புனிதமான தரிசனத்தை பார்த்த ஆச்சரியத்துல கவன்கருடைய குடும்பத்தினர் வாயடைச்சு போய் நின்னாங்க. இருக்காதா பின்ன? இப்படியா பாபா டாக்டர் கவன்கர் அவருடைய வீட்டுக்கு வந்து தரிசனம் கொடுத்து போனது அந்த சிலிர்ப்பூட்டும் உற்சாகமான அந்த ஒரு நிகழ்வு முடிவுக்கு வந்தது.